பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமத்துல ஆடு மாடும் வச்சிருக்கக்கூடிய தாய் தகப்பனுக்கு பிறந்து மாலையில போய் சாணியை வழிச்சு வரட்டி தட்டக்கூடிய அதுல படிச்ச ஒரு குழந்தை பிஎஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸுக்கு வரும்பொழுது முதல் செமஸ்டர்ல இருந்து ஆரம்பிச்சு நாலாவது செமஸ்டர் வரைக்கும் அவங்களுக்கு நான்கு செமஸ்டருக்கு நான் போயிருக்கேன். ஒவ்வொரு நாளும் மத்தவங்க எல்லாம் கிண்டலா சிரிக்கும் போது, கேலியா சிரிக்கும் போது நகர்ந்து உட்காந்துக்கிட்டு வேற வேலை கிடையாதா அப்படின்னு உட்காந்த இடத்துல இருந்து அவங்க கிட்ட பேசும்பொழுதுலாம் ஓடி வந்துருவாங்க. வந்து அங்க நின்னுட்டு, மிஸ் இன்னைக்கு நான் என்னை பத்தி அறிமுகப்படுத்திக்கிறேன் மேம், மேம் என்ன இங்கிலீஷ்ல அறிமுகப்படுத்திக்கிறேன் மேம். அவங்களுக்காக அஞ்சு நிமிஷம் நான் கொடுத்துருவேன். அஞ்சு நிமிஷம் அவ வரலன்னா கேட்பேன், என்னாச்சு இன்னைக்கு அந்த குழந்தையை காணோம் அப்படின்னு. நாலு செமஸ்டரும் மழை வரது நின்னாலும் நிற்கும், வகுப்பு நடக்கிறது நின்னாலும் நிற்கும். அவ ஒரு நாள் கூட விட்டது கிடையாது. வருவா, வந்து முதல் நாள் நிற்கும் போது திக்கும் திணறும், வார்த்தைகள் வராது, அங்கேயே கையை பிசைஞ்சிட்டு நிப்பாங்க. அடுத்த நாள் வரும்போது அப்படி உடனடியா இறக்கி நான் ஒரு நாளும் விட மாட்டேன். மேம் எனக்கு மயக்கம் வருது, வரட்டும், விழுந்துருவேன், விழு, தண்ணி தெளிச்சு மறுபடியும் நிறுத்தி வைப்பேன் நான். மறுபடியும் நீ பேசணும், உங்க அப்பா அம்மாவுக்கு இல்லாத பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. என்ன இங்க வந்துட்டு போகிற கூடிய பொருள் எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில தான் பண்ணி போகணும். அந்த அளவுக்கு உன்னை மறுபடியும் செதுக்கி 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 பண்ணுவோம். கோபம் வரலாம், வரும்போது ஏன் அது வருதுரா அப்படின்னு சொல்லலாம். அவங்க வராங்கிறத கூட போய் மதிப்பில்லாம போகலாம், கிண்டல் அடிக்கலாம், கேலி அடிக்கலாம், போர்டுல கண்ணா பின்னா எதை பத்தியும் கவலைப்படாம நீ உருப்படணுங்கிற ஒன்ன மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த குழந்தை வந்து நான்கு செமஸ்டர், ஐந்தாவது செமஸ்டர் வரும்போது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல heavy placement P S G arts engineering காலேஜோட இன்டர்வியூ வந்த போது இந்த குழந்தை போயிட்டா அட்டன் பண்றதுக்கு. என்ன காரணம்? எட்டு எக்ஸ்ட்ரா பேப்பர் எடுத்திருக்கா, அவ படிக்கிறதுக்கும் மேல மற்றவங்க படிக்கிற பேப்பர்ஸும் எடுத்திருக்கா. ஆட்டோனாமஸ் காலேஜ்ல அதுக்கு வசதி உண்டு. போயாச்சு, பிஎஸ்ஜி டெக்கோட நடந்த இன்டர்வியூல அட்டன் பண்ணி வந்தாச்சு. She was selected. உன்னுடைய ரெஸ்யூமே காமி அப்படின்னு கேட்ட போது எத்தனை விதமான ரெஸ்யூமேஸ் இருக்கோ அத்தனை விதமான ரெஸ்யூமேவும் காமிச்சிட்டா. அவளை பத்தி சிரிச்சவங்க, பார்த்து கிண்டல் பண்ணவங்க, இங்கிலீஷா பெரிய இதுவா அப்படின்னு நினைச்ச அத்தனை பேரும் நிக்க இந்த குழந்தை முன்னால வந்துட்டா. அதற்கப்புறம் ஒவ்வொரு கிளாஸுக்கு நான் போகும்போதும் சிக்ஸ்த் செமஸ்டர் அவர் முடிக்கிற வரைக்கும் நான் அவளை மற்ற கிளாஸுக்கு கூட்டிட்டு போவேன். ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கொண்டு போய் காமிப்பேன், பாரு நான் சொன்னா நீ நம்ப மாட்டேன், இந்த அக்கா என்ன பண்ணாங்கன்னு பாரு, இந்த அக்கா என்ன பண்ணாங்கன்னு பாரு. இப்போ ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் முன்னால she call me, ma'am நான் இந்தியா வந்திருக்கேன் மேம், எந்தெந்த கம்பெனியில பிளேஸ் ஆகணும்னு நம்மளாம் ஆசைப்பட்டுட்டு இருக்கோமோ அந்த கம்பெனியில பிளேஸ் ஆனா ஆன போதும் அவளை எல்லாரும் கிண்டல் பண்ணிருக்காங்க. நீ வெறும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல மூணு வருஷம் படிச்ச பொண்ணு தானே, நாங்களே இன்ஜினியர்ஸ் அப்படின்னு சொன்னபோது எனக்கு ஃபோன் பண்ணி அழுதா. அப்போ நான் சொன்னேன், மகளே உட்காந்து கால் நீட்டு, எல்லாரும் காலை நீட்டுறாங்க, நின்னுட்டு நீட்டுன்னு விழுந்துருவேன், உட்காரு, அமைதியா போன இடத்துல உட்காரு, உன்னை மிஞ்சி அந்த வேலையை யாரும் செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு பண்ணு. கண்டிப்பாக இது மல்டிநேஷனல் கம்பெனி, எந்த நாட்டுக்கு நீ போகணும்னு நினைக்கிறோ அந்த நாட்டுல போய் உட்காருவ. ரெண்டாவது வருஷம் இவளை யூஎஸ்க்கு அனுப்புற செலெக்ஷன்ல கொண்டு வந்துட்டாங்க.
அப்போ மறுபடியும் என்னை கூப்பிட்ட போது நான் சொன்னேன், இப்பவும் இன்னும் உட்காரல, எந்த இங்கிலீஷ்காக நாலு செமஸ்டர் ஒவ்வொரு நாளும் வந்து வகுப்புல பேசி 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 காமிப்பியோ, எல்லாரும் சிரிக்கும் போது பேசுவியோ, கிண்டல் பண்ணும் போது பேசுவியோ, என் கூட ஓடிட்டே டிபார்ட்மெண்ட் வரைக்கும் வந்து பேசிட்டே திரும்பி போவியோ, அது அத்தனையும் இப்போ ஒத்திகை தான், அது அத்தனையும் களமிறக்கக்கூடிய நாள் வந்தாச்சு, அங்க என்ன பண்ற பாக்கலாம் அப்படின்னு உடனே அந்த மல்டிநேஷனல் கம்பெனியில ஹெச்ஆர் ஆக ஆங்கிலத்தில் பேசக்கூடிய அத்தனை பேர்கிட்டையும் பக்கத்துல இருக்கக்கூடிய அரசு கிராமத்திலிருந்து கிளம்பி வந்த அந்த குழந்தை லெஃப்ட் ரைட் அண்ட் சென்டர் இப்ப அவ ஆங்கிலத்துலதான் பேசுறா, எங்கிட்ட பேசுறது ஆங்கிலத்துலதான் பேசினா, தன்னுடைய திருமணத்திற்கான பணத்தை சம்பாதிச்சா, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒழுங்கான வீடு கட்டி கொடுத்தாச்சு, தன்னுடைய திருமணத்திற்காக அப்படின்னு கேட்டபோது தனக்கான கார்ல இருந்து ஆரம்பிச்சாச்சு, தன்னுடைய தம்பியையும் இதே மாதிரி கொண்டு வந்து அவரும் இப்ப யூஎஸ்ல போய் நின்னாச்சு. எனக்கு போன் பண்ணிட்டு அவ சொன்னது அதுதான், மேம் அன்னைக்கு எல்லாரும் சிரிச்ச போது நீங்க எங்கிட்ட ஒண்ணு சொன்னீங்க, என்ன அப்படின்னு கேட்டா, ரெண்டு விதமா நம்ம எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணலாம், நம்ம பின்னால ஓடி வந்துட்டே இருப்பாங்க, அவங்களோட வேகமா ஓடுறது ஒண்ணு, இன்னொன்னு எல்லாரும் ஓடிட்டு இருக்கும்போது பக்கத்துல இன்னொரு பாதையை வகுத்து எறும்பூர்ண பாதையாக இருக்கும், நாம போனா அது எறும்பு எறும்பூர்ண பாதையில இரும்பு பாதையாக மாறும், நாம ஓடணும், அதுல திரும்பி பார்க்காதே, யாரை தாண்டி ஓடுறோம்னு கூட திரும்பி பார்க்காதே, யாரை தாண்டி ஓடுறோம்னு திரும்பி பார்த்தேன்னா ரெண்டு தப்பு நடக்கும், திரும்பி பார்க்கிற நேரத்துல உன்னுடைய இலக்கு போயிடும், இன்னொன்னு இவங்களை தாண்டிட்டோம் அப்படிங்கிற கர்வம் வந்துரும், ரெண்டு வந்தா தடுக்கி விழுந்துருவோம். யார் என் பின்னால வராங்க எதை பத்தியும் கவலைப்படாத, எங்க போய் நிக்கணுமோ அங்க போய் நில்லு, அங்க போய் நின்னதுக்கு அப்புறம் இதை தொடணும்னு ஆசைப்படுவேன், ஆனா தொடுவான மாதிரி அங்க போய் கையை நீட்டின உடனே பார்த்தா வானம் இன்னும் பின்னால போயிருக்கும், அப்ப இதை எட்டணும்னு நினைப்பேன், it's a rolling benchmark, இதுதான் என் எல்லை அப்படின்னு தொடும்போது அது எல்லை மேல போயிருக்கும். அப்புறம் என்ன சொல்லுவோம், வானமே எல்லை அப்படிங்கிறது தரையில இருந்து பாக்குறவனுக்கு, வானத்துல ஏறி பாக்குறவனுக்கு வானம் எல்லை கிடையாது, அதற்கப்புறம் சூரியன் தான் எல்லை, நட்சத்திரங்கள் தான் எல்லை, அந்த உயரத்துக்கு போயிட முடியும். அது இந்த குழந்தைங்களுக்கு தெரியணும். மொழிப்படி மொழிப்படி எத்தனை மொழி முடியுமோ அத்தனை மொழிப்படி. நீ ஜப்பான் படிச்சாலும் ஜெர்மனி படிச்சாலும் ஹிந்தி படிச்சாலும் தெலுங்கு படிச்சாலும் கன்னடம் படிச்சாலும் உருது என்ன முடியுமோ படி. என்ன காரணம்? இன்னொரு மொழினா இன்னொரு தலைன்னு அர்த்தம், இன்னொரு கலாச்சாரம்னு அர்த்தம், அந்த மக்களை புரிஞ்சுக்க முடியும்னு அர்த்தம். ஜாப்பனீஸ்னுடைய பெரிய கம்பெனிக்கு நீ போறியா, அவங்களுடைய கலாச்சாரத்தை எப்படி புரியும்? அவங்க மொழி தெரியாம கலாச்சாரம் எப்படி தெரியும்? அந்த அவங்க கொடுக்கக்கூடிய உங்க நீங்க அவங்களை கொண்டு வந்து இப்ப கார்ல ஏத்துறீங்க அல்லது அவங்களோட கார்ல போறீங்க, இறங்கும் போது ஏர்போர்ட்ல இறங்கும் போது அவங்க விசிட்டிங் கார்டை உங்ககிட்ட கொடுக்குறாங்கன்னு வைங்க, அந்த விசிட்டிங் கார்டை உங்க பர்ஸ்ல எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா அர்த்தம் வேற, கோட்டுக்குள்ள சொருகிட்டீங்கன்னா அர்த்தம் வேற. கோட்ல சொருகி இருக்கீங்கன்னா நீங்க திரும்பி உங்க இடத்துக்கு வர்றது கூட பத்து தடவை எடுத்து எடுத்து பாத்துருவீங்க. ஆனா உங்களுடைய பேண்ட் பாக்கெட்ல இருக்கக்கூடிய பர்ஸ்ல சொருகினீங்கன்னா பார்க்க மாட்டீங்கன்னு அர்த்தம். அதை வச்சே அவங்க முடிவு பண்ணிடுவாங்க. எதுல எப்படி வணக்கம் சொல்லணும், எதுல எப்படி பணிவு, எதுல எப்படி நன்றி, என்ன எப்படி சாப்பிடுவாங்க, இது அத்தனையும் மொழிகள் மூலமாதான் வரும்.
எத்தனை மொழி முடியுமோ அத்தனையும் கேளுங்க. எங்களுக்கு என்ன உதவி பண்றீங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா? இங்க ஜாப்பனீஸ் சொல்லிக் கொடுக்க முடியுமா, ஜெர்மன் சொல்லிக் கொடுக்க முடியுமா, ஹிந்தி சொல்லிக் கொடுக்க முடியுமா, தெலுங்கு சொல்லிக் கொடுக்க முடியுமா, கன்னடம் சொல்லிக் கொடுக்க முடியுமா? எல்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா நாங்க காலை இங்க ஊனிட்டு வேர் இந்த தமிழ் மண்ணுல இருக்கும், கிளைகள் உலகம் பூரா போகணும். மரம் இங்க ஒத்தையா நிக்கிறதுக்கு பனை மரத்தையோ தென்னை மரத்தையோ நான் வளர்க்கல. நாங்க வளர்க்கறது ஆல மரம். யாராவது தனி மரம் தோப்பாகாதுன்னு உங்ககிட்ட சொன்னாங்கன்னா சிரிச்சுட்டே சொல்லுங்க, தனி மரம் தோப்பாகாது, அது பாக்கு மரமோ பனை மரமோ தென்னை மரமோனா தோப்பாகாது. நாங்க ஆலமரம், ஒத்த ஆலமரம் ஒரு நூறு பனை மரத்துக்கு சமானம். அப்ப ஒத்த மரமே தோப்பு. இத்தனை படி வச்சிருக்கு இல்லையா இந்த குழந்தைங்க எல்லாம் நாங்க மேல வர்றதுக்காக, டெக்னாலஜி மேல வர்றதுக்காக, சம்பளம் நிறைய இருக்குங்கிறதுக்காக, அல்லது மருத்துவர்கள் இதெல்லாம் மற்றதெல்லாம் சீக்கிரமாகுது, நாங்க சீக்கிரம் செட்டில் ஆகிறதுக்கு. ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க அம்மா, எங்களுடைய காலகட்டத்துல எங்களுக்கெல்லாம் வண்ண கனவுகள் உங்களை மாதிரி கிடையாது. இப்படி தாய் தகப்பன் வந்து உட்கார்ந்த காட்சி கூட பார்த்தது கிடையாது. அஞ்சு பேர் இருக்கிற வீட்டுல என்ன கிளாஸ் படிக்கிறோன்னு கூட பெற்றோருக்கு தெரியாது. அப்படியே வந்துட்டு காலேஜுக்கு வந்துட்டியா அப்படின்னு கேட்பாங்க. அதுவும் பொம்பளை பிள்ளைங்களை காலேஜுக்கு வரதை விட்டுட்டு பையனை படிக்க வச்சா போதும்னு நினைத்த ஊ- ஊருக்குள்ள வந்திருக்கும். மூத்தது அண்ணாவாக இருந்தா அடுத்த குழந்தைங்க படிக்கணும்னு இவங்க வழிவிடுத்தான் ஆகணும், குழந்தைங்க படிக்கும். எங்களோட கனவுகள் எல்லாம் கருப்பு வெள்ளை கனவுகளை தவிர வண்ண கனவுகள் கிடையாது. உங்களுடைய அதிர்ஷ்டம் வண்ண கனவுகள். நாங்க என்ன பண்ணணும்? இத்தனை படியை கட்டணும். இத்தனை படியை கட்டிட்டு பத்து படி கட்டி பதினோராவது படியில் நிற்கும் போது பத்து படி கட்டிட்டேன்னு நாங்க கர்வப்படல. நாங்க என்ன நினைக்கிறோம் தெரியுமா? அப்பாடா, அடுத்த தலைமுறை பத்து படி கட்ட வேண்டாம், பதினோராவது படி கட்டினா போதும். பத்து படி நாங்க கட்டி வச்சுட்டோமா தட தடன்னு ஏறி வந்துரு. அடுத்தது உன்னோட பொறுப்பு என்ன? அடுத்த பத்து படி நீ அடுத்த தலைமுறைக்கு கட்டுற. அடுத்த தலைமுறைக்கு ஒரு பத்து படி கட்டும் போது என்ன ஆகும்னா, அப்ப இருபது படி கட்டுறதுக்கு நாலு வருஷம் கழிச்சு குழந்தைங்க தேவையில்லை. அந்த குழந்தைங்க எது கட்டினா போதும்? இருபத்தி ஓராவது படி கட்டினா போதும். இந்த மண்ணு கொடுத்தது, தாய் தகப்பன் கொடுத்தது, ஆசிரியர் கொடுத்தது, காற்று கொடுத்தது, மழை கொடுத்தது, இதெல்லாம் கொடை. கல்விங்கிறது கொடை. அம்மா கொடுத்த பாலுக்கு காசு கட்டி கண்டிப்பா கட்டுப்படி ஆகாது. அப்பா அரவணைச்சு சொன்ன அறிவுரைக்கு கண்டிப்பா கட்டுப்படி ஆகாது. நீங்க என்ன காசை கொடுக்க முடியும்? ஆசிரியருடைய கண்டிப்பு கலந்த ஆதரவுக்கு நீங்க என்ன சம்பளத்தை திருப்பி கொடுக்க முடியும்? ஒண்ணும் முடியாது. மண்ணுக்கு என்ன கொடுக்க போறீங்க? இல்ல நதிக்கு என்ன கொடுக்க போறீங்க? ஆகாயத்துக்கு என்ன கொடுக்க போறீங்க? காற்றுக்கு என்ன கொடுக்க போறீங்க? கொரோனா வந்த போது தெரியும்ல, காத்து சும்மா அடிக்கும் போது நமக்கு பிரச்சனையே கிடையாது. மூச்சு முட்டும் போதுதான் காத்து அடிக்கிற விஷயமே நமக்கு புரியும். அதே மாதிரி நீங்க மேல வந்த உடனே மேல போறதுல எந்த பெருமையும் கிடையாது. அப்துல் கலாம் ஐயாவும் ஆசிரியராக இருந்து பெரிய மேல போய் ஜனாதிபதி லெவலுக்கு போய் உலகம் புகழக்கூடிய விஞ்ஞானியா மாறினாரு. அதுல இல்ல அவருக்கு பெருமை. மீண்டும் ஜனாதிபதி முடிஞ்சதுக்கு அப்புறம் அதே எம்ஐடிக்கு மறுபடியும் ஆசிரியரா வந்து குழந்தைங்களோட உட்கார்ந்தாரு. சாதாரணமா ராக்கெட் அனுப்புறதுக்கு பயன்படுத்தக்கூடிய உலோகத்தை ஒரு குழந்தை தடுமாறி தடுமாறி நடக்கக்கூடிய குழந்தைக்கு காலுக்கு அதற்கு சப்போர்ட் பண்றதுக்கு அதே உலோகத்தை பயன்படுத்தினா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சாரு.
சாதாரண ஃபேக்டரியோட புகையும் மழை மேகமும் ரெண்டும் கருப்பா தான் இருக்கும், ரெண்டும் மேல போகும், பாக்குறவங்க எல்லாம் ஆகாம்பாங்க. ஆனா ஃபேக்டரி புகை இருக்கு இல்லையா, தொழிற்சாலை புகை, அதுக்கு அவ்வளவுதான் மரியாதை, அது மேலையோட நின்றும். மழை மேகத்துக்கு ஏன் பெரிய மரியாதை தெரியுமா? புறப்பட்டு போனது மறுபடியும் மண்ணுக்கு வரும், மண்ணை நனைக்கும், மறுபடியும் செடிகள் உருவாகிறதுக்கு உதவும்.